இன்றைக்கு வந்து அந்த அலையன்ஸ் அப்படின்னா அது வந்து எடப்பாடியார் தலைமையில் அப்படின்னு ஆகிப்போச்சு. அவங்களே சொல்லிட்டாங்க. அவருக்கு இவருக்கும் அந்த அளவுக்கு ஒத்து போகாமல் இருக்கலாம். அதனால் அவங்களும் இங்கே வந்து இது பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அவர் தனியாக பிரச்சாரம் பண்ணலாம். பாஜக அவங்களுடைய கோட்டாவில் எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தாங்களா, அதில் உங்களுக்கு பலாப்பழம் கொடுக்கலையா ஓபிஎஸ் அவர்களுக்கு? அந்த மாதிரி அல்வா கொடுக்காம ஏதோ பலாப்பழம் அதை கொடுத்தாங்களே, அந்த மாதிரி கொடுத்துட்டு போகலாம். இதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போனோம் அப்படின்னா அது எலெக்ஷன் நேரத்தில் பண்ணிப்பாங்க. இந்த சுற்றுப்பயணத்துலையும் வரணும்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? அது தேவையே இல்லையே. இவங்க தனி. ஏங்க அப்படி பார்க்க போனால் திமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அதில் விசிகா அந்த அணியில் இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ அது என்ன சொல்வீங்க? இன்னைக்கு வந்து அப்போ நாங்கள் வந்து பாஜகவுடன் டெக்னிக்கலாக பார்க்க போனால் அது கூட்டணின்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாங்க. எங்களுடைய கூட்டணி வந்து திமுகவுடன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லாவே நடந்ததுங்க. எஸ்பெஷலி கொரோனா பீரியட்ல வந்து ரொம்ப நல்லா மேனேஜ் பண்ணார். எக்ஸப்ட் அந்த சாராய கடையை திறக்கணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனதை தவிர நமக்கு அதில் வந்து எந்த விதமான வேற விஷயங்கள்ல இதுவும் கிடையாது. இதுதான் வந்து என்னங்க இந்த நேரத்தில் போயிட்டு இது மாதிரி திறக்கிறாங்களே அப்படின்னு நல்லா அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்ததுங்க. அதாங்க, அதாவது இந்த கூட்டம் கூட்டம் சேராதது இதெல்லாம் நான் ஒரு விஷயமாவே பார்க்கல. இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகிட்டு போகும். புரியுதுங்களா? கூட்டம் வருதுனாலேயே இவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, கூட்டம் வராததுனாலேயே வந்து இவங்க தோத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் என்ன மாதிரியான நெரேட்டிவ் யார் வந்து வலிமையாக செட் பண்ணுறாங்க அதுதான் முக்கியம். அதாவது முள்ளு மேலே வேட்டி விழுந்துதா இல்லை வேட்டி மேலே முள்ளு விழுந்துதா, எப்படி இருந்தாலும் டர்ரு டர்ரு தான், ரைட்டா? அதனால இவங்க ஒதுக்குகிறாங்களா இல்லை அவர் ஒதுங்குகிறாரா, எப்படி நடந்தாலும் அதே டர்ரு தான். அவரை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பல்வேறு தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட தான் தொடர்ச்சியாக பயணிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து நாம என்டிஏ கூட்டணியில தான் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கருத்துக்களை டிடிவி தினகரனும் முன்வைக்கிறாங்க, ஓபிஎஸும் முன்வைக்கிறாங்க. பாஜகவுடைய கூட்டணி அதிமுக முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயம்புத்தூர்ல பயணத்தை துவக்குறாங்க. தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படிங்கிற பயணத்தை துவக்குறாங்க. பாஜகவுடைய தலைவர் எல் முருகன், மேலிட பொறுப்பாளர்கள் எல்லாமே அங்க கலந்துக்கிறாங்க. ஆனா பாஜக அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே மிஸ்ஸிங். அண்ணாமலை எப்படி மிஸ்ஸிங்கோ அதே போலதான் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மிஸ்ஸிங். அப்போ பாஜக வந்து கூட்டணியை அரவணைத்து செல்ல தவறிவிட்டதா எப்படி புரிந்து கொள்வது?
இந்த அமித்ஷா அவர்கள் வந்து இந்த கூட்டணியை அறிவித்தார் இல்லையா? அன்னைக்கு டிடிவி ஓபிஎஸ் அவங்கெல்லாம் இருந்தாங்களா? டிடிவி இருந்தாரா? அவர் ஏதோ காரணம் சொல்லிட்டு அவர் வரல. இப்போ அதுக்கு என்ன சொல்வீங்க? இன்றைக்கு வந்து அந்த அலையன்ஸ் அப்படின்னா அது வந்து எடப்பாடியார் தலைமையில் அப்படின்னு ஆகிப்போச்சு. அவங்களே சொல்லிட்டாங்க. அவருக்கு இவருக்கும் அந்த அளவுக்கு ஒத்து போகாமல் இருக்கலாம். அதனால் அவங்களும் இங்கே வந்து இது பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அவர் தனியாக பிரச்சாரம் பண்ணலாம். பாஜக அவங்களுடைய கோட்டால எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தாங்களா, அதில் உங்களுக்கு பலாப்பழம் கொடுக்கலையா ஓபிஎஸ் அவர்களுக்கு? அந்த மாதிரி அல்வா கொடுக்காம ஏதோ பலாப்பழம் அதை கொடுத்தாங்களே, அந்த மாதிரி கொடுத்துட்டு போகலாம். இதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போனோம் அப்படின்னா எலெக்ஷன் நேரத்தில் அவங்க எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்களோ அதில் இவங்களுக்கு சீட்டு ஒதுக்கினாங்கன்னா, அவங்கள யூட்டிலைஸ் பண்ணிக்கினாங்கன்னா அப்போ அது வந்து அவங்க அரவணைத்து போகிறாங்கன்னு தான் அர்த்தம். இப்போ சேர்க்காததுனால அது ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க. சேர்த்தாதான் கேள்வி வரும். ரெண்டு பேரும் நேருக்கு நேராக உக்காந்துன்னு அண்ணே தம்பி அப்படின்னு பிரிந்து போன இருவர் சேர்ற மாதிரி சேருவாங்களா? இவங்க மறுபடியும் கட்சிக்குள்ளே வந்தாங்கன்னா கட்சி ஒன்றும் குழப்பம்தான் ஆகும்.
இப்போ என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா, இப்போ அதிமுக பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை ஸ்ட்ராங் பண்றோம் அப்படின்னு சொன்னாலும் எந்த கட்சிகளும் உள்ள வராத ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ பாமகவோ அல்ல வெளியே இருக்கக்கூடிய நாத்தாக்காவோ அல்லது டிவிக்கோ எந்த ஒரு கட்சியுமே உள்ள வரல. பாஜக அதிமுக ரெண்டு கட்சிகளோட அலையன்ஸ் தான் தற்சமயம் இருந்துட்டு இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7-8 மாதங்களே இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையிலையும் பாஜக கூட பயணிக்கக்கூடிய கட்சிகளும் அங்க இடம் பெறல என்ன, அப்ப பாஜக அந்த கட்சிகளை கலத்தி விடுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லைங்க. பாஜகவுடன் பயணப்படும் கட்சிகள் அப்படின் போது எல்லா இடத்துக்கும் வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்க தேர்தல் நேரத்தில் அவங்கள யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல, எல்லா தொகுதிகளையும் அமமுக பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் இருக்கிறது, அந்த வாக்கை பயன்படுத்த தவறுகிறார்களா?
அது எலெக்ஷன் நேரத்தில் பண்ணிப்பாங்க. இந்த சுற்றுப்பயணத்துலையும் வரணும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? அது தேவையே இல்லையே. இவங்க தனி. ஏங்க அப்படி பார்க்க போனால் திமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அதில் விசிகா அந்த அணியில் இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ அது என்ன சொல்வீங்க? இன்னைக்கு வந்து அப்போ நாங்கள் வந்து பாஜகவுடன் டெக்னிக்கலாக பார்க்க போனால் அது கூட்டணின்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாங்க. எங்களுடைய கூட்டணி வந்து திமுகவுடன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இல்லைங்க அவங்க இருந்தாங்களா, அவங்க வேற நாங்கள் வேற அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஸோ இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக நான் பார்க்கல. என்ன ஒன்றே ஒன்று, அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கணும், கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேர்தல் பிரச்சாரத்தில் அவங்கள பயன்படுத்திக்கணும். ஏன்னா டிடிவி தினகரன் ஒரு விஷயம் சொல்லணுங்க. எடப்பாடியார் அவர்கள் வந்து சமீபத்தில் அந்த மீட்டிங்கில் என்ன பேசியிருந்தார், இந்த மாதிரி வந்து இந்த பஃபல்லோ போயிருந்தோம், அங்கே வந்து மாடுகள் 65 லிட்டரு பால் கொடுக்குது, நாம் வந்து 4 மாட்டுக்கு பதிலாக ஒரு மாட்டை வச்சு இது பண்ணால் போதும், இங்கே வந்து அட்லீஸ்ட் ஒரு 45 லிட்டராவது கொடுக்குற மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அங்கே இருக்க கிளைமேட் வேறு, இங்கே இருக்க கிளைமேட் வேறு. அப்போ கலப்பின பசுக்களை உருவாக்கினா மட்டும்தான் இங்கே இருக்கிறதுக்கு அது தாக்கு பிடிக்கும். இதை பற்றியெல்லாம் பேசியிருந்தார். ஆனால் இதெல்லாம் எப்போ நடந்த விஷயங்கள்? அவர் ஆட்சியில் இருக்கும்போது 21க்கு முன்னாடி, சரியா? இத்தனை வருஷமா இது நம்ம யாருக்கா தெரியுமா? இதைத்தான் யூஸ் டு சே. 21 எலெக்ஷனுக்கு முன்னாடியிலேருந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லாவே நடந்ததுங்க. எஸ்பெஷலி கொரோனா பீரியட்ல வந்து ரொம்ப நல்லா மேனேஜ் பண்ணார். எக்ஸப்ட் அந்த சாராய கடையை திறக்கணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனதை தவிர நமக்கு அதில் வந்து எந்த விதமான வேற விஷயங்கள்ல இது கிடையாது. இதுதான் வந்து என்னங்க இந்த நேரத்தில் போயிட்டு இது மாதிரி திறக்கிறாங்களே அப்படின்னு. நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்ததுங்க, ஆனால் அதை கன்வே பண்ண முடியல. இவர் வந்து ஆட்சி மட்டுமே பண்ணிட்டு இருந்தார், எதிர்கட்சிகள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது அங்கே இந்த பேச்சு திறமை உடையவர்கள் நிறைய பேர் இல்லை, இவர் மட்டும்தான். இவர் வந்து அதாவது இந்த பேச்சாற்றல் அப்படின்னு சொல்ல முடியாது, பட்டு அந்த பீப்புள் கனெக்ட் இருக்குது. இப்போ நம்ம பேசினுக்கிற மாதிரியே வந்து அப்படி இந்த மக்களோட மொழியில் சாதாரணமாக பேசுகிறாரு, இலக்கணம் தமிழ்லாம் கிடையாது. அதனால் அது வந்து ஒரு கன்வே பண்ணுதுங்க. பட் அவர் மட்டும் தானே, வேற எத்தனை பேர் இருந்தாங்க சொல்லுங்க. அதனால தான் வந்து அதை கன்வே பண்ண முடியாமல் போச்சு. அட்லீஸ்ட் இப்போவாது இந்த மாதிரி விஷயங்களை வந்து எந்தெந்த பகுதிகளில் போகும்போது என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத கன்வே பண்ணணும். ஊடகங்கள்லாம் இதை வந்து பெருசாக உன்னே கொண்டு போகும் அப்படின்லாம் நம்பாதீங்க, யாரும் செய்ய மாட்டாங்க. அட்லீஸ்ட் நீங்களாவது உங்கள் சமூக ஊடகங்களை இதை ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் வெறும் ட்விட்டரில் எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும். முடிஞ்சால் அங்கங்கே அந்த பிரச்சார வண்டிகள் போகும்போது அவர் போகிற பஸ்ஸை விடுங்க, மற்ற இடங்களில் வந்து பிரச்சாரம் போகும்போது அந்த அதிமுகலலாம் அந்த தெருமுனை கூட்டம்லாம் நிறைய போடுவாங்க. இப்போ கொஞ்ச நாள் சில வருடங்களாக கொஞ்சம் காணும். திமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிகள் வீட்டில் அந்த மீட்டிங் நடக்குங்க. அண்ட் அதிமுக தெருமுனை கூட்டமும் நான் பார்த்துருக்கேன். இப்போ எதுவும் அந்த மாதிரி நடக்கிறதா தெரியல. அதை மறுபடியும் ரிவைவ் பண்ணணும். இந்த விஷயங்களெல்லாம் லோக்கலைஸ்டு கேம்பெயினாக பண்ணணும். பண்ணால் ஒரு ஃபைட்டிங் சான்ஸ் இருக்குது. மற்ற கட்சிகள் வரணும் வரல அப்படின்றதெல்லாம் விட்டு தள்ளுங்க, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணலாம். பட் அதை எஃபெக்டிவாக இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களாங்கிறது தான் முக்கியம் சிவா.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுற்றுப்பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அங்க வரக்கூடிய மக்கள் எப்படி நீங்க பாக்குறீங்க? ஒரு மாற்றத்தை உருவாக்குமா?
அதாங்க, அதாவது இந்த கூட்டம் கூட்டம் சேராதது இதெல்லாம் நான் ஒரு விஷயமாவே பார்க்கல. இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகிட்டு போகும், புரியுதுங்களா? கூட்டம் வருதுனாலேயே இவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, கூட்டம் வராததுனாலேயே வந்து இவங்க தோற்று போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் என்ன மாதிரியான நெரேட்டிவ் யார் வந்து வலிமையாக செட் பண்ணுறாங்க அதுதான் முக்கியம். ஸோ சுற்றுப்பயணம் அப்படின்றது இன்றைக்கி எல்லாரும் அந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. பாத யாத்திரை அப்படின்றது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி கேரவானில் போகிறது அப்படின்றது ஒரு டெம்ப்ளேட் ஆகி போச்சு. ரைட்டு, போகலாம். பட் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெசேஜை கன்வே பண்ணுறீங்க, நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்க, இதுதான் முக்கியம். இது ரெண்டுத்தையும் கோட்டை விட்டாச்சுன்னா நீங்கள் என்னதான் 234 தொகுதியை சுற்றி ஒவ்வொரு தொகுதியிலும் லட்சக்கணக்கில் ஜனங்க வந்தாலும் வாக்குகளாக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. அண்டு கூட்டம் வரல அப்படின்னா ஐயோ நமக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சோர்ந்துடக்கூடாது. கூட்டம் வருது வரல அதெல்லாம் வேற விஷயம். ஏற்கனவே ஒரு தலைவர் சொல்லிக்கிறாரு, என் மீட்டிங்கை வர கூட்டத்தெல்லாம் பார்த்துருந்தேன்னா நான் சிஎம் ஆயிருக்கணும் எத்தனையோ தடவை, ஆனால் ஒன்றுமே வரல அப்படின்வாரு. அதனால் கூட்டத்தை விட்டுருங்க. எப்படி நீங்கள் கன்வே பண்ணுறீங்க, நெரேட்டிவை எப்படி கிரியேட் பண்ணுறீங்க, இதுதான் முக்கியம்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தில் வைத்து உடன்பிறப்புகளே வா அப்படின்னு சொல்லி தொகுதி வாரியாக நிர்வாகிகளை ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. இது திமுக பொறுத்த வரைக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான உடன்பிறப்பே வா நிகழ்வா, அல்லது வந்து ஒரு தோல்வி பயத்தினால ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வா?
இல்லை, இப்போதைக்கு வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் தோல்வி பயம் அப்படின்னா நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்க வந்து அந்த 200, அது என்ன தெரியல, திமுகவும் 200ம் பிரிக்க முடியாததாக இருக்கின்றது. சும்மா 200 சீட்டுன்றதுக்காக சொன்னேன், வேற எதுவும் நினச்சிக்காதீங்க நீங்கள்.
அந்த 200 தொகுதிகளில் ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. 200 திமுக மட்டுமா, 34 கூட்டணி கட்சிகளா அப்படின்லாம் என்ன கேட்காதீங்க. ஏதோ ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் அதிகமான இடங்களில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, வானதி அவர்கள் சொன்னாங்கல்ல, திமுக அதிமுகவுடன் கற்க வேண்டும் அப்படின்னு. இதெல்லாம் கற்றுக்கணும். எப்படி வந்து கட்சியை லைவ்லியா வச்சுக்கிறது, கட்சி தொண்டர்களோட எப்படி கனெக்ட்லேயே இருக்கிறது, எல்லா இடங்களிலும் தமிழகம் முழுக்க மூலை முடுக்கெல்லாம் வந்து எப்படி வந்து கட்சி அமைப்பை வந்து பலமாக வச்சுக்கிறது அப்படின்றத இங்கே பார்த்து கற்றுக்கணும். கற்றுக்கிறதோடு இல்லாமல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சும்மா நான் கற்றுக்கினேங்க அது பிரயோஜனம் இல்லை, கற்றுக்கினதை செயலில் காமிக்கணும். இதில் தப்பு கிடையாது இல்லையா? இப்போ புரியுதுங்களா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது தப்பு கிடையாது அப்படின்னு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? நயினார் அவர்களே சொல்றாரு, ஃபோன் பண்ணா நைனா ஒழுங்கா இருக்கணும் அப்படின்றாங்க. இப்படி இருந்தால் சரிப்பட்டு வருமா சிவா? கற்றுக்கங்க, நல்ல விஷயங்களை யார்கிட்ட இருந்து ஒன்றா கற்றுக்கலாம்.
இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒதுங்கி செல்கிறாரா அல்லது வந்து கட்சி ஒதுக்குகிறதா அப்படிங்கிற கேள்விகளை தாண்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. நான் வந்து ஒரு தனி மனிதன் தான் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இது 2026 தேர்தலில் அண்ணாமலையுடைய பங்கு தேர்தல் களத்துல இருக்குமா இல்லையா? இந்த கேள்வியை முன்வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நடிகருக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இளைஞர் பட்டாளத்தை அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய தலைவராக இருந்த காலகட்டத்தில் உருவாக்கி இருந்தாங்க. ஸோ இப்படியான சூழ்நிலையில அண்ணாமலை தேர்தல் களத்துல இறங்குவாரா இறங்க மாட்டாரா, உங்களுடைய பார்வை?
அதாவது முள்ளு மேலே வேட்டி விழுந்துதா இல்லை வேட்டி மேலே முள்ளு விழுந்துதா, எப்படி இருந்தாலும் டர்ரு டர்ரு தான், ரைட்டா? அதனால இவங்க ஒதுக்குகிறாங்களா இல்லை அவர் ஒதுங்குகிறாரா, எப்படி நடந்தாலும் அதே டர்ரு தான். அவரை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். He should be one of the faces of BJP campaign. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.